வணக்கம் மக்களே, இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ஒரு வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். டூ வீலரோட ஆர்பிட்டர், டிவிஎஸோட ஆர்பிட்டர் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வண்டி. இதில் நிறையா கலர்ஃபுல்லான கண்ணுக்கு குளிர்ச்சியான கலர்கள் நிறையா இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம கூட இருக்கிறது காப்பரிஷ் கலர். இந்த ஒரு வண்டி ஃப்ரீயாக இருந்துச்சு. மற்ற எல்லா வெஹிக்கிளும் ஆக்குப்பைடாக இருக்கிறதுனால இந்த வண்டி வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம், வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
So T V S Orbiter, ladies and gentlemen.
இந்த வண்டியை பற்றி முதல்ல ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வண்டியை அறிமுகப்படுத்தக்கூடிய விலையை வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். தொண்ணூத்தொம்போதாயிரம் உங்களுக்கு இன்ட்ரடக்டரி ப்ரைஸாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க இந்த டிவிஎஸோட ஆர்பிட்டரை. ஒரு ஐடிசி கிளைம்டு ரேஞ்ச் அப்படின்றது நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து ரேஞ்சோட எப்படி தொண்ணூத்தொம்பதாயிரம் ப்ரைஸுக்கு வந்து தர முடியுது அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்கு மனசுக்குள்ளே வரும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்கான ஒரு இன்ஜினியரிங்கை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பவர் அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம் இருக்குது. அந்த பவர் அப்படின்றது வண்டியோட பவர் அப்படின்றது இந்த பின்னாடி வீலில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க், அந்த வண்டியில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய மோட்டார் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க்கும் சரி, அதே மாதிரி இந்த will wheel வந்து ஸ்பின் ஆகக்கூடிய ஆர்பிஎம், இந்த ஆர்பிஎம்மும் இந்த டார்க்கும் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது மட்டும்தான் அந்த வண்டியோட பவர் அப்படின்றது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அது பவர் எஃபிஷியண்ட்டாக இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு அந்த வண்டியில் கிடைக்கக்கூடிய மேக்ஸிமம் ரேஞ்சாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஐசி இன்ஜினாக இருந்தது அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய மைலேஜாக இருக்கட்டும், அது வந்து எஃபிஷியண்ட்டாக அதிகமாக வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப அதிகம். இது மிஸ்மேட்ச் ஆகும்போது நமக்கு வந்து ஆப்வியஸாக அதோட ரேஞ்ச் அப்படின்றது குறைய தான் செய்யும். அப்போது நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து ரேஞ்சை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய பவர் அப்படின்றது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த ரேஞ்சை வந்து கொடுத்துட்டு இந்த அளவுக்கு காஸ்ட்டை கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் என்ன விஷயத்தை வந்து கம்மி பண்ணியிருக்க முடியும்? டார்க் அப்படின்றது பெரிதளவில் வந்து கம்மி பண்ண முடியாது. ஏன்னா இதில் கேரி பண்ணக்கூடிய பீப்புள் அப்படின்ற லோடு வந்து மாற போகிறதில்ல. இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ பேலோடு வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். கன்சிடர் கிடையாது, வண்டியோட டிசைன்டு பேலோடே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோ. ரெண்டு பேர் உட்காந்திங்க அப்படின்னா நூற்றம்பது கிலோ அப்படின்ற மேக்ஸிமம் லோட் கேரிங் கெப்பாசிட்டி இந்த வண்டிக்கு இருக்குது. அப்போது எந்த விஷயத்தை கம்மி பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா வீல் ஸ்பின் ஆகக்கூடிய ஆர்பிஎம் அப்படின்றத வந்து இந்த வண்டியில் கம்மி பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் தான் இந்த மேக்ஸிமம் ரேஞ்ச் அப்படின்றத இந்த ஆர்பிட்டரில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து இதில் ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று வந்து சிட்டி மோடு, இன்னொன்று வந்து எக்கோ மோடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை நான் ஓட்டி பார்க்கும்போது எக்கோ மோடில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் வந்து போகிற மாதிரி இருக்குது. அதுவே நீங்கள் வந்து சிட்டி மோடு போட்டு ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் பர் அவர் அப்படின்ற ஒரு வேகத்தில் வந்து போகுது. அப்போது நம்ம மனசில் வந்து இன்னொரு பெரிய கேள்வி வரும், அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தான் போகுதா அப்படிங்கும்போது இந்த வண்டி நமக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகுமா, நம்ம ஊருக்குள்ளே ஓட்டும் போது நம்ம ஸ்பீடாக போவோமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு ப்ராப்பரான சிட்டி கம்யூட்டிங்காக உருவாக்கின ஒரு வண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு காலேஜுக்கு போகிற பசங்களுக்கு அதை தாண்டி வேலைக்கு ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போன பசங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட மைண்டெல்லாம் வந்து காஸ்ட் கட்டிங், அதே மாதிரி காஸ்ட் சேவிங் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அவங்களுக்கு வந்து இந்த வண்டி ப்ராப்பராக சூட் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்பீடு அப்படின்றது கண்டிப்பாக அறுபது அப்படின்றதே ஒரு நல்ல ஸ்பீடாக தான் இருக்கும் சிட்டிக்குள்ளே. அந்த ஒரு ஸ்பீடை வந்து அச்சீவ் பண்ணுது, தாராளமாக ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணுது. அது போக பார்த்தீங்கன்னா ரேஞ்சையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தது இந்த வண்டியில் டபுள் தம்ஸ் அப் வந்து கொடுக்கலாம். ரெண்டாவதா இந்த வண்டியில் எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். அதாவது டிவிஎஸோட இன்ஜினியரிங் டீம், டிசைன் டீம் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அதாவது ஒரு வீல் வந்து இப்போ கார்லலாம் வந்து நம்ம தடிசான வீலை வந்து பார்த்துருப்போம். பெரிய வீலாக இருந்துச்சு அப்படின்னா அது அதில் உட்காந்து போகிற குஷனிங் எஃபெக்ட் நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி போகும்போது ரைடு குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். அந்த குவாலிட்டியை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்போ வந்து வீல் சைஸ் பெருசாயிட்டே போதோ அந்த வீலுக்கு வந்து கொடுக்கக்கூடிய டார்க் இழுத்துட்டு போகணும் வண்டியை அப்படின்னா அதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க்குன்றது ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அப்போது நம்மளால் வந்து டார்க்கை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. டார்க்கை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஹப் மோட்டரோட பவர் இன்க்ரீஸ் ஆகும். எதையுமே இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது எப்படி அந்த ரைடு குவாலிட்டியை நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளால் ரைடு குவாலிட்டியை ரொம்ப இம்ப்ரூவ், டயரை பெருசு பண்ணி இம்ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரைடு குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக முன்னாடி இருக்கக்கூடிய வீலை பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு இன்ச்சு வீல் வந்து கொடுத்துட்டாங்க. அலாய் வீல்ஸ் வந்து வருது, முன்னாடி பதினாலு இன்ச்சு டயர் கொடுத்துருக்காங்க. பட் இதே பதினாலு இன்ச்சு டயரை பின்னாடி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஆப்வியஸாக நான் சொன்ன மாதிரி ஹப் மோட்டரில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். அப்படி டார்க் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பவர் வந்து ஆப்வியஸாக பவர் கன்சப்ஷன்றது இன்க்ரீஸ் ஆகும், பேட்டரி ட்ரைன் அப்படின்றது ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் அப்படின்றது கம்மியாகும். இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு பின்னாடி வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்கக்கூடிய பன்னெண்டு இன்ச் வீல் வந்து கொடுத்துட்டாங்க. முன்னாடி மட்டும் பதினாலு இன்ச் வீலை கொடுத்து இந்த ஐடிசி ரேஞ்ச் அப்படின்றத கிளைம் பண்ணியிருக்காங்க. கைஸ், வண்டியை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஸ்டைலிஷான ஒரு டிசைனில் வந்து விட்டுருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இவ்வளோ தூரம் கொடுத்தோம், வண்டியில் முன்னாடி டிஸ்க் பிரேக் இல்லைன்றதை நோட் பண்ணீங்களா? இங்கே பாருங்க, இதில் ட்ரம் பிரேக் தான் வருது ஃப்ரண்ட்டில். அட்லீஸ்ட் முன்னாடியாச்சும் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது டிஸ்க் பிரேக் அப்படின்றது எப்போ நமக்கு தேவைப்படும்? ஒரு ஷார்ப்பான பிரேக்கிங் வேணும் அப்படிங்கும்போது நமக்கு தேவைப்படும். ஆனால் இந்த வண்டியில் அந்த ஒரு போர்ஷன்லையுமே பவரை லாஸ் பண்ணிடக்கூடாது. வண்டி வந்து ஒரு மொமெண்டமில் வந்துக்கிட்டு இருக்கும், அதை சடனாக வந்து பிரேக் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ரைஸ் பண்ணி போகும்போது அது வந்து கன்சப்ஷன் பண்ணக்கூடிய பவர் அப்படின்றது கான்ஸ்டன்ட்டு. ஒரு வண்டி நின்றுட்டு எத்தனை தடவை நின்றுட்டு எடுக்கிறோமோ, வண்டி நின்னதுலேருந்து மூவ் ஆகிற வரைக்கும் எவ்வளோ பவர் கன்சப்ஷன் ஆகுமோ அது வந்து ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பிரேக்கிங் டிஸ்டன்ஸ் அது வந்து டிஸ்க் பிரேக்கை விட ட்ரம் பிரேக்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த வண்டியோட ஸ்பீடே பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக இருக்குது. அறுபத்தெட்டு கிலோமீட்டர் பர் ஹவர் தான் டாப் ஸ்பீடாக இருக்குது. அப்படிங்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த வண்டியில் ரீஜன் பிரேக்கிங் அப்படின்றது இருக்குது. அந்த ஒரு பிரேக்கிங் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கக்கூடிய பிரேக்கிங் டிஸ்டன்ஸில் கூட ரீஜன் பிரேக்கிங் மூலமாக ரீசார்ஜ் வந்து ஆகிக்கிட்டு இருக்கு. கைஸ், நம்ம வந்து இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தோம். என்னன்னா, இப்போ பின்னாடி வந்து எப்பயுமே ஹப் மோட்டராகவே வந்துகிட்டு இருக்கு எல்லா வண்டியிலும். ஏன் வந்து நம்ம மிட் மவுண்ட் மோட்டரை வந்து இந்த வண்டிகளில் கன்சிடர் பண்ணுறது இல்லை அப்படின்றத கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஹப் மோட்டார் அப்படின்னா டேரெக்டாக வந்து நமக்கு டிரைவே வந்து பின்னாடி வீலுக்கு வந்து போயிடுது. அப்படிங்கும்போது நமக்கு மிட்ல வந்து ஸ்பேசிங் வந்து அதிகமாக கிடைக்குது. அதனால இதில் கிடைக்கக்கூடிய இந்த அண்டர் சீட் ஸ்டோரேஜ் அப்படின்றது அதிகமாக கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹாஃப் ஹெல்மெட் வந்து இதில் வைக்க முடியுது பாருங்க. முப்பத்தி நாலு லிட்டர் பூட் ஸ்பேஸ் அப்படின்றது நமக்கு இந்த வண்டியில் வந்து கிடைக்குது. ஸோ தேவையில்லாமல் நம்ம வந்து மிட் மவுண்ட் மோட்டரை இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ஒரு ஸ்பேஸை வந்து கம்மி பண்ண வேண்டாமே அப்படின்றதுக்காக நாங்கள் இது கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி டிவிஎஸ் சைடில் இருந்தே சொன்னாங்க. அதே மாதிரி வண்டியோட இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு மொபைல் சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அது போக கீ ஸ்லாட்டு, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சார்ஜிங் போட்டு, ஒரு இந்த இடத்துல ஒரு கேரேஜ் பேக்கோட ஹூக்கு, இது மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோ வரைக்கும் வந்து தாங்கக்கூடிய ஒரு ஹூக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிசைன் வைஸ் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் வந்து நம்மளால் வெர்டிக்கல் லைன்ஸ் வந்து பார்க்க முடியும். இந்த இடத்துலையுமே வந்து அப்படி தான் இருக்குது லெக் ரூம். ஸோ கிட்டத்தட்ட லெக் ரூம் அப்படின்றதே ஒரு நல்ல லெக் ரூம் வந்து கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு அடி வந்து நமக்கு வித் அப்படின்றது இருக்குது. அப்போது உங்கள் பேகேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிக்குள்ளே நீங்கள் எது வைக்கணும் அப்படின்னாலும் இதில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி அப்படின்றது ஒரு three point one kilo watt hour battery. பின்னாடி வந்து உங்களுக்கு ஹப் மோட்டரு, ஹப் மோட்டர் வந்து அதிகபட்சமாக two point one kilo watt power அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. பின்னாடி வந்து பன்னெண்டு இன்ச்சும் முன்னாடி பதினாலு இன்ச்சும் கொடுத்துருக்கிறதுனால வீல் பேஸு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது mm wheel base. Wheel base increase ஆகிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சீட்டோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தஞ்சு எம்எம் சீட்டு லென்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட்னஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ என்னதான் நம்ம வந்து ஒரு ஈவி வண்டிக்கு வந்து மூவ் ஆகும்போது அந்த வண்டியோட வாரண்டி அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இந்த வண்டி கொடுத்துருக்கூடிய வாரண்டி அப்படின்றது மூணு வருஷம் அல்லது வந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அந்த மூணு வருஷ பீரியடை வந்து அஞ்சு வருஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். இந்த வண்டியில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிரைவர் கன்சோல் அப்படின்றத, அதாவது ரைடர் கன்சோல் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இதில் அடிஷ்னலாக கொடுத்துருக்கூடிய அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் சுவிட்சும், அது போக இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பார்க் அசிஸ்ட் சுவிட்சும் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம் இந்த வண்டியில். க்ரூஸ் கண்ட்ரோலை வந்து நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது வண்டியை ரைட் பண்ணி பார்க்கும்போது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துக்கு மேலே வந்து போகும்போது இந்த பட்டனை வந்து நம்மளால் ப்ரெஸ் பண்ண முடியுது. ப்ரெஸ் பண்ணால் நமக்கு ஸ்பீட் அப்படின்றது ஹோல்டு பண்ண முடியுது. அதாவது டபுள் டாப் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த பட்டனை பண்ணணும் அப்படின்னா ஸ்பீட் அப்படின்றது ஹோல்ட் பண்ண முடியுது. அதே மாதிரி வண்டியை வந்து உள்ளே வந்து நம்ம வந்து ஸ்லோவாக வந்து பார்க் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது இந்த பார்க் அசிஸ்ட் ஸ்விட்சை வந்து உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். வண்டியோட ஸ்டாண்டர்டாக இந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்பவே ஸ்பெஷாலிட்டி தான். ஸோ இந்த வண்டியில் முக்கியமான கான்செப்டான பவரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அப்போ டார்க்கும் ஆர்பிஎம்மும் ப்ராப்பரான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அப்போது இந்த வண்டியில் பவர் வந்து ஆப்டிமைஸ்டாக குறைச்சி வச்சிருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஹில்லில் ஏறும்போது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி ஆகணும்.
கைஸ், இப்போ ஒரு நாலு டிகிரி இன்க்ளைனில் வைக்கிறோம். பிரேக் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா ஹில் ஹோல்டு வந்து ஆன் ஆகிடுது.
ஸோ அடுத்ததாக வந்து இந்த வண்டியை சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும்? இந்த வண்டியை ஜீரோ டு எயிட்டி வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாலு மணி நேரமும் பத்து நிமிஷமும் அதிகபட்ச டைமாக வந்து எடுக்குது. அது போக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு நீங்கள் சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கும்போது ஒரு ஆறு மணி நேரம் டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது இந்த சார்ஜிங் டைம். கிட்டத்தட்ட அறுநூற்றம்பது வாட் சார்ஜர் அப்படின்றது, அதுவும் அதே மாதிரி ஆன்போர்ட் சார்ஜரில் ஆஃப் போர்ட் சார்ஜர் அப்படின்றது இந்த வண்டியோட சேர்த்து வருது. அதே மாதிரி இந்த கிளஸ்டரை வந்து நம்ம அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நம்ம வண்டி வந்து மூவ் பண்ணுறதுக்கு இந்த பிரேக்கை வந்து பிடிக்கணும். யூஸ்வலாக அந்த பிரேக்கை பிடிச்சி மோடு பட்டனை அமுக்கணும் அப்படின்னா வண்டி மூவ் ஆகிறதுக்கு ரெடி ஆகும். பட் இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பிரேக்கை பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்டார்ட் அப்படின்ற பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி பிடிச்சோம் அப்படின்னா ரெடி ஆகும். இப்போ வந்து எக்கோ மோடில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். அதை வந்து இந்த மோடு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் அது சிட்டி மோடுக்கு வந்து மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். ஓடோமீட்டரோட ரீடிங் காட்டுது, டைம் காட்டுது, அது போக எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றதை இந்த இடத்துல பார்க்க முடியுது. டிஜிட்டலாகவும் பார்க்க முடியுது, அதே மாதிரி நியூமரிக்கல்லையும் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்காக்னிட்டோ மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. அதாவது இந்த வண்டி எப்பயுமே வந்து எக்ஸ்மார்ட் நம்ம கனெக்டிவிட்டி மொபைல் கூட கனெக்ட் வந்து பண்ணிக்க முடியும் ப்ளூடூத் வச்சு. அப்படி இருக்கும்போது வண்டி வந்து எவ்வளோ எங்கே போய்கிட்டு இருக்கு, என்ன சார்ஜ் ஆகிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டாப் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, டபுள் டாப் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல இன்காக்னிட்டோ மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு வந்து வருது. அந்த ஒரு டைமில் நம்மளால் மொபைலில் ட்ராக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வண்டியில் ரீஜன் பிரேக்கிங் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்றத பாருங்கள். இப்போ இந்த வண்டியில் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஸோ பின்னாடி வீல் சுற்றுறதையும் உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் ஆக்சிலேட்டர்லேருந்து கை எடுக்கிறேன் அப்படிங்கும்போது அது ஸ்பீடு ஜீரோ ஆகிற வரைக்கும் உங்களுக்கு ரீஜன் அப்படின்றது மேலே இந்த இடத்துல வர்றது பார்க்க முடியும். ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு ஆக்சிலேட்டர் கட் ஆஃப்லையும் க்ளோஸ் பண்ணும்போதும் வந்து ரீஜன் அப்படின்றத நடந்து ரிவர்ஸ் சார்ஜிங் வந்து பேட்டரிக்கு ஆகிட்டு தான் இருக்குது. இந்த வகையில் இவ்வளோ ரேஞ்ச் அப்படின்றத அச்சீவ் பண்ணுறாங்க. இப்போ நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து ஐடிசி ரேஞ்ச் சொன்னாலும் இந்த வண்டி கொடுக்கக்கூடிய ரேஞ்ச் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம டிவி சைடில் கேட்டப்போ ஒரு சிட்டி ரேஞ்சுக்கு நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து கிடைக்கும் ரியல் டைம் ரேஞ்ச் அப்படின்றது. அது வந்து நூ அப் டு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட ரைடு குவாலிட்டியை பற்றி ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்லணும். அதாவது கிட்டத்தட்ட முன்னாடி வந்து பதினாலு இன்ச் வீல் கொடுத்துருக்கிறது நம்ம வண்டியை வந்து ட்ரைவ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு ஃபீல் பண்ண வைக்கிது. வண்டியை வந்து ஒரு கார்னரிங் பண்ணும்போது அதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய இனர்ஷியா இனர்ஷியான்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து அது ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் வந்து சுற்ற ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ டயரோட சைஸ் வந்து இந்த சைஸில் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு வந்து அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய மாஸ், இந்த டயரோட மாஸ் அப்படின்றது வெளியே த்ரோ பண்ண ஆரம்பிக்கும். அப்படி வந்து த்ரோ பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்டெபிலிட்டியை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து கிடைக்குது. இது இன்கேஸ் வந்து இது இது எப்படி நான் கன்வே பண்ணுறது வீடியோவில் அப்படின்றது எனக்கு கிளியராக தெரியல. ஆனால் நீங்கள் வந்து டெஸ்ட் ரைடு வந்து உங்கள் நியர்பையில் வந்து ஷோரூமுக்கு வந்து டெஸ்ட் ட்ரைவ் வந்துருச்சு அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவ் வந்து கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். அப்போ வந்து மைல்டாக ஒரு டிஃபரன்ஸை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஹேண்டில் பேரை வந்து திருப்பும் போதெல்லாம் அது கொஞ்சம் கிளியராக நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ ஃபைனலாக இந்த வண்டி வந்து யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காஸ்ட் சேவிங்கை வந்து முதன்மையாக கருதக்கூடிய எல்லாத்துக்குமே இது வந்து செட் ஆகும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது சிட்டி ரைடுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு டெலிவரி ஜாப் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகும். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் ஐடிசி ரேஞ்ச் வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படின்றது வந்து ஆவரேஜாக ஒரு பார்ட் டைமில் டெலிவரி பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து சூட் ஆகும். ரெண்டாவது, நீங்கள் வந்து இப்போ காலேஜ் முடிச்சிட்டீங்க, ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க, ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு, அந்த ஏஜ் கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வண்டியை கண்டிப்பாக லவ் பண்ணுவீங்க. ஸோ இப்போ டிவிஎஸ் வந்து டூ வீலர், எலக்ட்ரிக் டூ வீலரோட சேல்ஸ்லையும் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஸோ ஃபைனலாக இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்குமா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் ஒரு வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மறக்காமல் என்ன வண்டி அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியை உங்களுக்காக நான் கொண்டு வரேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு டாடா பாபு சொல்கிறது உங்கள் Chidambara selvan.